Dharmapuri மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அவசர நிலை கருப்பு தினம் ஐம்பதாம் ஆண்டு கருத்தரங்கு கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கிற்கு மாவட்ட தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முன்னாள் எம்எல்ஏ சிவபிரகாசம் பங்கேற்று பேசும்போது, இந்தியாவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. இதன் மூலம் ஆர்எஸ்எஸ் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பலர் சிறை தண்டனைக்கு ஆளாகினர். மேலும் அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த அவசர நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனால் மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் தள்ளப்பட்டனர். எனவே இந்த அவசர நிலை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்டந்தோறும் கருத்தரங்கு நடத்தப்படுகிறது என தெரிவித்தார். இதில் பொதுச் செயலாளர்கள் கணேசன், சங்கீதா, மாவட்ட துணை செயலாளர் பொன்னுசாமி, மாவட்ட செயலாளர்கள் சதாசிவம், கிருஷ்ணவேணி, வித்யா, மாதன், சரவணன், சக்திவேல் மற்றும் நகர தலைவர் ஆறுமுகம், பிரபாகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உள்ள காங்கிரஸ் இயக்கங்களை தவிர்த்து, அவர்களுக்கு ஆதரவு தந்தவர்களை தவிர்த்து மற்றவர்கள் அனைவரும் இந்தியாவின் விரோதிகள் என்ற விரோதி என்ற சட்டத்தின் மூலமாக, எமர்ஜென்சி சட்டத்தின் மூலமாக அவர்கள் யார் யார் எதிர்த்தார்களோ அவர்கள் அனைவரையும் உள்ளே சிறையிலே தள்ளி சித்திரவதை செய்தார்கள். அதில் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த பிஜேபியினுடைய தலைவர்களும் மற்றும் மீடியாவை சேர்ந்த நண்பர்களும் மற்றும் நீதிபதிகளை சேர்ந்தவர்களையும் அவர்கள் நாங்கள் சொல்வதுதான் சட்டம், இதை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் கடுமையான தண்டனைக்கு உள்ளாவீர்கள் என்ற நாளாக இன்றைய நாள் இருந்தது. இதை நாட்டு மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக மக்களுக்கு எடுத்துரைக்க இன்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற அறுபத்தி ஏழு மாவட்டங்களிலேயும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று சொன்னதன் காரணமாக நாங்கள் இன்று தருமபுரி மாவட்டத்திலே மாவட்ட தலைவர் மற்றும் அதனுடைய பொறுப்பாளர்கள் தலைமையிலே இந்த நிகழ்ச்சியை இன்று சிறப்பாக நடத்தி முடித்துள்ளோம். எமர்ஜென்சியிலே எந்த அளவுக்கு மக்களையும் மற்றும் அதிகாரிகளையும் மீடியாவையும் மற்றும் அரசியல் கட்சியினரையும் பாதிப்படைந்தார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் எந்த அளவுக்கு வறுமை கோட்டிற்கு கீழே கொண்டு சென்றார்கள் என்பதையும், நாட்டை நாங்கள் சொல்வதெல்லாம் சட்டமாக வேண்டுமென்றால் எமர்ஜென்சியிலே யாரும் எதையும் பேசக்கூடாது, நாங்கள் முழுமையாக சொல்வது மட்டும்தான் எமர்ஜென்சியினுடைய சட்டம் என்பதை மதிப்பிற்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் காங்கிரஸ் இயக்கத்தைச் சேர்ந்த மூத்த காரியகர்த்தார்களோ இந்தியாவை அடக்கி சாதித்தார்கள். அதை இன்றைய தினத்திலே மக்களுக்கு எடுத்துச் சொன்ன நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தோம்.